நான்கு நண்பர்கள். ஒரு காட்டினில் வெவ்வேறு இனத்தைச் சார்ந்த விலங்குகள் இருந்த போதிலும் அவை நண்பர்களாக வாழ்ந்து வந்தன. ஒரு மான், ஆமை, எலி மற்றும் ஒரு காகம் மிகவும் உற்ற நண்பர்களாக இருந்தனர். ஒரு சமயம் வேடன் ஒருவன் தந்திரமாக ஆமையை மட்டும் பிடித்து விட்டான். அந்த ஆமையை தூக்கிச் செல்லும் போது மற்ற மூன்று நண்பர்களும் ஆமைக்கு எப்படியாவது உதவி செய்து வேடனிடமிருந்து விடுவித்து விட வேண்டும் என்ற ஒரு திட்டம் தீட்டினர். அந்த திட்டத்தை செயல்படுத்த காகம் மிகவும் சத்தமாக கரையத் தொடங்கியது. அந்த சத்தத்தை கேட்ட வேடன் அந்த பக்கம் திரும்பி பார்த்தான். அங்கே ஒரு அழகிய மான் படுத்துக் கொண்டிருந்தது. இதனை பார்த்ததும் அந்த அழகிய மானை பிடித்துவிட வேண்டுமென்ற ஆவலை வேடனால் அடக்க முடியவில்லை. ஆகவே தன் கையிருந்த ஆமையை கீழே விட்டுவிட்டு மானை பிடிக்கச் சென்றான். அந்த கணப்பொழுதில் எலியானது ஆமைக்கு எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக அந்த இடத்திருந்த நகர்ந்து சென்று அருகிலுள்ள குளத்தில் குதித்து நீந்தி செல்லுமாறு செய்கை மூலம் தெரிவித்தது. அச்சமயம் வேடன் வில்லால் மானை குறி வைத்தான். ஆனால் மான் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த இடத்தை விட்டு வேகமாக ஓடிவிட்டது. அந்த நான்கு நண்பர்களும் அந்த இடத்தை விட்டு விரைவாக வெளியேறி காட்டில் சென்று மகிழ்ச்சியாக இருந்தன. வேடன் மிக்க ஏமாற்றத்துடன் சென்று விட்டான். உயிர் ஊறியான் தோழன்.